Business maths twelfth business மேக்ஸில் கடைசி சாப்டரில் உள்ள ஒரு model sum, solve the assignment problem, ஒதுக்கீட்டு கணக்கை தீர்க்க. இந்த கணக்கு வந்து நமக்கு அடிக்கடி போர்டு எக்ஸாமில் கேட்கக்கூடிய கணக்கு, சரிங்களா? இந்த சம்மு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்மு. இப்படி தான் கேட்பாங்க. சால்வ் the assignment problem, ஒதுக்கீட்டு கணக்கை தீர்க்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நமக்கு ஒரு நான்கு இயந்திரங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான நான்கு வேலைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஒதுக்கீட்டு கணக்கை பொறுத்தளவில் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணும்பொழுது நமக்கு அந்த நான்கு இயந்திரங்களையுமே எழுதிக்கோங்க. முதல் முதல் இயந்திரம், ரெண்டாவது இயந்திரம் மிஷினு, மூணாவது மிஷினு, நான்காவது மிஷின். அதே போல் ஜாப் வந்து கரெக்டாக இந்த இடத்துல எழுதிக்கோங்க, சரிங்களா? அதுக்கு நேரம் எழுதிடக்கூடாது, இங்கே எழுதிக்கோங்க, அடுத்த லைனில் எழுதிக்கோங்க. Job A, job B, job C, job D. இதுதான் நம்ம என்ன பண்ண போகிறோம், கண்டுபிடிக்க போகிறோம். இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப எளிமை தான். எப்படின்னா ஃபஸ்ட்டு ரோ எடுத்துக்கோங்க, நிறை ரோல் ரோ எடுத்துக்கோங்க. அந்த ரோலை இருக்கிறதுலையே எந்த நம்பர் சின்ன நம்பர்னு பாருங்கள், இந்த நம்பர் சின்ன நம்பர்னு பாருங்கள். அந்த நம்பரை எடுத்துக்கிட்டு அந்த நம்பரை வச்சு மற்ற நம்பர் எல்லாத்தையும் கழிங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த ரோவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏ ரோவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கிறதுலே சின்ன நம்பர் எது நமக்கு? பத்து. அப்போ பத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே கழிக்கணும். அப்போ பத்து மைனஸ் பத்து நமக்கு எவ்வளோ வரும்? ஜீரோ. பத்துலேருந்து பன்னெண்டுனா நமக்கு ரெண்டு. பத்துலேருந்து பத்தொம்போதுனா ஒம்பது டிஃப்ரென்ஸு. பத்துலேருந்து பதினொன்றுனா ஒன்று டிஃப்ரென்ஸ் வரும், இல்லைங்களா? அதுக்கு அடுத்த ரோ அதே மாதிரி பாருங்கள். அடுத்த ரோவில் நமக்கு என்ன நம்பர் இருக்குது? சின்ன நம்பரு அஞ்சு இருக்குது, இல்லைங்களா? அப்போ நம்ம அஞ்சு அஞ்சை வச்சு எல்லாத்தையும் மைனஸ் பண்ணுங்க. அஞ்சை வச்சு மைனஸ் பண்ணும்போது அஞ்சு மைனஸ் அஞ்சு ஜீரோ, பத்து மைனஸ் அஞ்சு அஞ்சு, ஏழு மைனஸ் அஞ்சுனா ரெண்டு, எட்டு மைனஸ் அஞ்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு மூணு, இல்லைங்களா? அடுத்து இந்த கணக்கில் பாருங்கள். இந்த சம்மை பொறுத்த அளவில் எந்த நம்பர் சின்ன நம்பர்? பதினொன்று. நம்பர் பதினொன்று சின்ன நம்பர், இல்லைங்களா? அப்போ பதினொன்று மைனஸ் பதினொன்று நமக்கு இங்கே ஜீரோ கிடச்சிரும். பதினொன்றுலேருந்து பன்னெண்டை மைனஸ் பண்ணோம்னா நமக்கு பன்னெண்டு மைனஸ் பதினொன்று எவ்வளோ வரும்? ஒன்று. பதினாலு மைனஸ் பதினொன்று மூணு. பதிமூணு மைனஸ் பதினொன்று ரெண்டு. எல்லாத்துக்கும் கேட்கலாம், சார் எப்படி சார் பதிமூணு மைனஸ் பதினொன்று இல்லை பதினொன்று மைனஸ் பதிமூணு அப்படின்னு கேட்கலாம். இது டிஃப்ரென்ஸ் தான். இது ரெண்டுக்கு இடையில உள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம போடணும். அடுத்து பாருங்கள், இந்த ரோவை பொறுத்தளவில் எட்டு தான் சின்ன நம்பர், இல்லைங்களா? அப்போ எட்டு மைனஸ் எட்டு ஜீரோ. பதினஞ்சில் எட்டு போச்சு அப்படின்னா நமக்கு ஏழு வருமா? அதே போல் பதினொன்று மைனஸ் எட்டு மூணு வருமா? ஒம்பது மைனஸ் எட்டு ஒன்று வருமா? அப்போ நமக்கு இதெல்லாம் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இது இந்த இடத்துல போட்டுக்கலாம், ஜாப்ஸ்ன்னு போட்டுக்கோங்க. அதே போல் இங்கே மேலே நமக்கு என்ன வரும்? மெஷின் சொல்லி போட்டுக்கோங்க. அப்போ ஃபஸ்ட்டு செட்டப் வந்து முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு செட்டப்பில் நம்ம என்ன கவனிக்கணும்னா எல்லா ரோலையும் எல்லா காலத்துலையும் ஜீரோ வந்திருக்கான்னு பார்க்கணும். வந்திருக்கா? ரோலை இங்கே ஜீரோ வந்துருச்சு, ஜீரோ வந்துருச்சு, ஜீரோ வந்துருச்சு, ஜீரோ வந்துருச்சு. ஆனால் காலமை பார்க்கும்போது இந்த காலமில் ஜீரோ வந்திருக்கு, இந்த காலமில் ஜீரோ வந்திருக்கு. ஆனால் இந்த ரெண்டு காலத்துல என்ன வரல? ஜீரோ வரலை. அப்போ நம்ம அடுக்கு அடுத்த ஸ்டெப்பை துவங்கணும். அடுத்த ஸ்டெப் என்ன? அதே போல் வந்து நீங்கள் மிஷின்ஸ் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு மிஷினு, ரெண்டாவது மிஷினு, மூணாவது மிஷினு, நான்காவது மிஷினு எழுதியாச்சா? அடுத்து job A B C D எழுதியாச்சா? இப்போ எங்கெல்லாம் காலத்தில் ஜீரோ இருக்கோ அதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர வேண்டாம். ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ, புரியுதா? இப்போ இந்த ரெண்டாவது காலத்தில் ஜீரோவே இல்லை, அப்படித்தானே? ரெண்டாவது காலத்தில் ஜீரோவே இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த ரெண்டாவது காலத்தில் எந்த நம்பர் சின்ன நம்பர்னு சொல்லி பார்க்கணும். அந்த நம்பரை வச்சு மற்றது எல்லாத்தையும் கழிக்கணும். அப்போ இந்த ரெண்டாவது காலத்தில் சின்ன நம்பர் பார்த்தோம்னா ரெண்டு இல்லையா? அப்போ ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ, அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா மூணு, மூணு மைனஸ் ரெண்டு ஒன்று, அஞ்சு ஏழு மைனஸ் ரெண்டு நமக்கு அஞ்சுன்னு சொல்லி கிடைக்கும். அதே போல் அதுக்கு அடுத்த காலத்தை பாருங்க, இங்கேயும் நமக்கு என்ன இல்லை? ஜீரோ கிடைக்கல. அப்போ அந்த காலத்திலேயே ரொம்ப கம்மியாக இருக்கிறது ரெண்டா, ஒம்பது மைனஸ் ரெண்டு ஏழு, ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ, ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ. இந்த மாதிரி ரெண்டு இடம் வந்தாலும் ரெண்டு இடம் ஜீரோ போட்டுடணும். மூணு மைனஸ் ஒன்று நமக்கு ரெண்டு ஒன்று வந்துருமா? அதுக்கு அடுத்து இந்த காலத்தில் ஆல்ரெடி ஜீரோ இருக்குது, அதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அப்போ ஒன்று மூணு ஜீரோ ஒன்று. இப்போ நம்மளால் இதை ஒதுக்கீட்டு பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கு பேர் தான் ஒதுக்கீட்டு கணக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி ஒதுக்கீடு பண்ணுறது? எந்த ரோலை எந்த காலமில் பார்த்தாலும் ஜீரோ வரணும், சரிங்களா? இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு நீங்கள் முதல்ல தேர்ந்தெடுக்கிறது காலம் வைஸ்லேயே ரோ வைஸ்லேயே சிங்கிள் ஜீரோ எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இதில் டபுள் ஜீரோ இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். டபுள் ஜீரோ இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். இதில் டபுள் ஜீரோ இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். ஆனால் இந்த ரோவில் சிங்கிள் ஜீரோ தான் இருக்குது. இந்த ஜீரோவை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, புரியுதா? காலம் வைஸில் பாருங்கள், ஏதாவது சிங்கிள் ஜீரோ இருக்குதான்ட்டு. இந்த காலமில் வேறு வழியே இல்லை, இந்த ஜீரோ மட்டும் தான் நம்ம மார்க் பண்ண முடியும் இந்த காலமில், புரியுதுங்களா? இந்த காலமில் டபுள் ஜீரோ இருக்குது, இந்த காலமில் இந்த ஜீரோ ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ மூணாவது ரோவில் நம்ம எந்த ஜீரோ மட்டும் தான் அப்ளை இது எடுக்க முடியும். ஜீரோ வந்துச்சுன்னா இந்த ரோ ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ண முடியாது. அப்போ இந்த ரோவில் இந்த ஜீரோவை போட்டிங்கன்னா பாருங்கள், ரோ வைஸில் பார்த்தாலும் காலம் வைஸில் பார்த்தாலும் நமக்கு ஜீரோ கரெக்டாக அசைன் ஆயிருக்கு, ஒதுக்கீடு ஆயிருக்கு கரெக்டாக. இப்போ இதுக்கு பேர் தான் நம்ம ஒதுக்கீடு கணக்குன்னு சொல்லி சொல்கிறோம். ரிப்பீட் ஆகக்கூடாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபைனல் ஆன்சர் எழுதுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜீரோவை நீங்கள் ரோ வைஸில் அசைன் பண்ணாலும் காலம் வைஸில் அசைன் பண்ணாலும் எல்லா இடத்துலையும் நமக்கு என்ன இருக்கணும்? நிச்சயமாக நமக்கு அந்த இடத்துல ஜீரோ மட்டும் நமக்கு ஒதுக்கீடு ஆயிருக்கணும், சரிங்களா? இப்போ கணக்கினுடைய ஆன்சர் எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஏ மிஷினில் என்ன ஆகுது நமக்கு? ரெண்டாவது சரி ஜாப் ஏல ரெண்டாவது மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜாப் ஏ வருது இல்லையா? அதே போல் இப்படியே போட்டுக்கலாம், வே வேலை வயசுலேயே போட்டுக்கலாம். எப்படின்னா ஜாப் ஏ ஜாப் ஏல எத்தனாவது மிஷினு? ரெண்டாவது மிஷினில் ஜீரோவாக இருக்குது. ஜாப் பியில் நமக்கு எத்தனாவது மிஷின் வேலை வேலை இருக்குது? தேர்டு மிஷின் நமக்கு ஒதுக்கீடாக இருக்குது இல்லையா? அதே போல் ஜாப் சியில் நாலாவது மிஷினு, ஜாப் டியில் முதல் மிஷினு. இதனுடைய ஒரிஜினல் வேல்யூ எவ்வளோன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். ஒரிஜினல் வேல்யூனா மேலே கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா கொஸ்டினில், அதை பார்க்கணும். அப்போ ஜாப் ஏல ரெண்டாவது மிஷின் வந்து பன்னெண்டு பன்னெண்டுன்னு சொல்லி போட்டுருங்க. அதுக்கடுத்து ஜாப் பியை பொறுத்தளவில் மூணாவது மிஷின் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நமக்கு ஏழு, அப்போ ஏழு அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. அடுத்து ஜாப் சியை பொறுத்தளவில் நமக்கு நான்காவது மிஷினு பதினொன்று, சரிங்களா? அப்புறம் ஜாப் டியை பொறுத்தளவில் முதல் மிஷினு நமக்கு எட்டு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோன்னா வர்றதான் ஆன்சர். பன்னெண்டு ஏழு பத்தொம்போது இருபது முப்பது முப்பத்தி எட்டு இதனுடைய ஒட்டுமொத்த மதிப்பு. புரியுதுங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு இந்த கணக்கை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ரோ வைஸில் எது சின்ன நம்பர்னு பார்த்து கழிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா எந்த காலம்லாம் ஜீரோ வந்திருக்கோ அதை விட்டுட்டு காலம் வைஸில் எந்த ஜீரோ எந்த நம்பர் சின்ன நம்பர்னு பார்த்து கழிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா நான் வந்து ஜீரோவை வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்கேன். அப்புறம் நான் ஃபைனல் ஆன்சர் இங்கே வந்து எழுதியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்கிட்ட கேட்டுக்கோங்க.